ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் தமிழுக்கு டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் போட்டுட்டு, லைக் போட்டதும் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து பாயிண்ட்ஸ் காட்டும். அந்த ஹைப்புங்கிற பாயிண்ட்ஸை வந்து கிளிக் பண்ணி விடுங்க.
ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நேற்றுக்கு வந்து ஒரு டெஸ்ட்டு புணர்ச்சி விதிகள்லேருந்து ஒரு டெஸ்ட் வச்சுருந்தேன். அந்த டெஸ்ட்டு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தீங்க. மொத்தம் வந்து இந்த புணர்ச்சி விதிகளில் ஒரு 11 PDF வந்து கொடுத்துருந்தேன். இந்த 11 PDFும் வந்து படித்து தான் ஆகணுமா அப்படின்னா படித்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த 11 PDFலேருந்து மொத்தம் வந்து 4 கேள்விகள் வந்து இடம்பெற்றிருந்தது. எங்கன்னா குரூப் 4 கொஸ்டின்ஸ் வந்து 4 கேள்விகள் வந்து இடம்பெற்றிருக்கு இந்த 11 PDFலேருந்து. அது பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிளுக்கு பாருங்கள், இந்த அம்மை கண்ணா, அம்மங்கிறது இடைச்சொல் அது. அதே மாதிரி இன்னொன்று வந்து தந்த பலகை, கலைக்கழகம், அதுக்கடுத்தது வந்து அங்கு கேட்டான். இந்த 4 கேள்விகளும் இதில் தான் வந்து இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி இந்த 11 PDFையும் நீங்கள் படிச்சிங்கன்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை, இது மூணுக்குமே வந்து உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடைச்சிரும். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு புரியாததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து இது என்னென்னா, நான் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில் அவங்க வந்து காமனாக புணர்ச்சி விதி 1, புணர்ச்சி விதி 2ன்னு சொல்லிட்டு 2 புக்கு கொடுத்துருக்காங்க. நான் அது வந்து புக்காக கொடுத்தேன், அதையும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டேன். அது வந்து உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது தனித்தனியாக அகர ஈற்று சிறப்பு விதிகள், ஆகார ஈற்று சிறப்பு விதிகள்னு தனித்தனியாக பிரித்து 11 PDF கொடுத்தேன். இதுவுமே வந்து புரியலைங்கிறீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் என்ன சொல்லியிருக்காங்க, செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்தின் பின் வரும் வல்லினம் இயல்பாகும். இந்த மாதிரி இயல்பாகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா மிகாது அப்படின்னு அர்த்தம். அப்படியே வரும், வல்லினம் மிகாதுன்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ செய்ய அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினையெச்சம்னா என்னன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு இது புரியும். அதே மாதிரி செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சம், அகர ஈற்று பெயரெச்சம், தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், இப்படியெல்லாம் இதெல்லாம் வந்து கான்செப்ட் தெரிஞ்சாதான் இவங்க சொல்ல வர்றது புரியும். இவங்க வந்து டைரெக்டாக கொடுத்துருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு புரியலைங்கிறீங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதிலிருந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஓன் மெட்டீரியல் இது வந்து நான் ரெடி பண்ணது. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கான்செப்ட் பேசிக் வந்து தெரியணும். செய்யங்கிற வாய்ப்பாட்டு வினையெச்சம்னா என்னன்னு தெரியணும், செய்ய அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினையெச்சம்னா என்னன்னு தெரியணும். தெரிஞ்சாதான் உங்களுக்கு அங்கே கான்செப்ட் புரியும். ஃபஸ்ட்டு இது வந்து நான் ரெடி பண்ணது, இதை ஃபஸ்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு அதுக்கும் பிறகு வீடியோவில் இதை நான் விளக்கம் கொடுத்ததுக்கு பிறகு வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு 15 கேள்விகள் வினா விடை வந்து கேட்டிருக்கேன். கண்டிப்பாக இதை பார்த்து முடிச்சது பிறகு அந்த வினாவுக்கு 15க்கு 15 கண்டிப்பாக எடுப்பீங்க. எல்லாரும் உங்களுடைய மார்க் எத்தனைங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நிலைமொழியின் ஈற்றில் உயிர் வந்து வருமொழியின் முதலில் வந்து வல்லினம் வந்தால் அங்கே பெரும்பாலும் வல்லினம் மிகும் அப்படிங்கிறது இது சாதாரண ஒரு பொது விதி. அதாவது என்னென்னா, இதுதான் வந்து இப்போ நிலா அப்படிங்கிறது வந்து என்னென்னா நிலைமொழி, குடம் அப்படிங்கிறது என்னென்னா வருமொழி. இப்போ இந்த நிலைமொழி ஈற்றில் இந்த லாவை பிரிச்சிங்க என்னன்னா எப்படி பிரியும்? இல் ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரியும். அப்போ ஆங்கிறது என்ன? உயிரெழுத்து. அதை தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நிலைமொழியின் ஈற்றில் உயிர் வந்து வருமொழியின் முதலில் என்ன வரும்? வல்லினம். வல்லினங்கிறது கசட தபர. அந்த வல்லின எழுத்துக்கள் ஏதேனும் வந்தால், அதாவது காச தப அந்த வல்லின எழுத்துக்கள் ஏதேனும் வந்தால் அங்கே பெரும்பாலும் என்னதான் சொல்கிறாங்க, வல்லினம் மிகுங்கிறாங்க. அதாவது ஈற்றில் உயிர் வந்து அப்படின்னா என்னன்னா உயிரெழுத்துகள் ஆவுலேருந்து 12 உயிரெழுத்துக்கள் ஏதேனும் வந்து வருமொழி முதல்ல வந்து வல்லினம் வந்தால் அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். இதான் வந்து முதல் பாயிண்ட். இது வந்து பொதுவான விதி. ஆனால் இந்த விதி அப்போ வந்து நம்ம நிலைமொழி ஈற்றில் வந்து உயிரெழுத்துக்கள் வந்தால் உடனே வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இக்கு போட்டுறலாமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில இடங்கள்ல வந்து அது மாறும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த பாயிண்டே வந்திருக்கு. இந்த அகர ஈற்று வினையெச்சங்கள் விதியே வந்திருக்கு நமக்கு. ஓகே, இப்போ எந்த இடங்கள்ல மாறும் அப்படின்னா செய்யிய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துல வந்து வல்லினம் மிகாது. அப்போ செய்யிய வாய்ப்பாட்டு வினையெச்சம்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். பாருங்க, ஒரு செயல் ஏன் நடக்கிறது என்பதற்கான காரணத்தையோ நோக்கத்தையோ இந்த வாய்ப்பாடு உணர்த்தும். இப்போ அந்த சென்றான் அப்படிங்கிறது ஒரு செயல். அப்போ அந்த செயல் வந்து எதுக்காக ஒரு இடத்திற்கு சென்றான், அந்த காரணத்தை அந்த இடத்துல வந்து குறிப்பிடுற மாதிரி வரும். இப்போ அவன் எதற்காக அந்த இடத்திற்கு சென்றான்? காண்பதற்கு சென்றான். அப்ப காணிய சென்றான். அப்ப காண்பதற்கதுக்காக போறான் அந்த இடத்துல. அந்த மாதிரி உணர்த்தி வர்றது என்ன நமக்கு வினையெச்சம்னு சொல்றாங்க. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா செய்யிய அப்படிங்கிற வாய்ப்பாட்டின் பேரு வரும். அது என்ன செய்யிய அப்படின்னா இங்க வந்து இ அல்லது இய அப்படின்னு முடியும். இந்த எச்ச வினை இருக்கு இல்லையா, இது வந்து இ அல்லது இய. இப்போ இந்த இடத்துல என்னன்னு முடிஞ்சிருக்கு? காணிய இய அப்படின்னு முடிஞ்சிருக்கா. அப்ப இய அப்படிங்கிற சவுண்டு எப்படி வருது? ஆ வருது. அப்போ ஆ வந்ததும் நம்ம என்ன சொல்லுவோம்? அப்போ ஈற்றெழுத்து உயிரெழுத்தை வந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகுன்னு சொல்லுவோம். ஆனால் அதனுடைய விதி விலக்காக தான் இதை சொல்ல வராங்க. செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகாது. அடுத்தது பெயரெச்சம்.
அதுதான் உண்ணிய போனான், ரெண்டு எடுத்துக்காட்டு, இது புரியும் உங்களுக்கு. அடுத்தது வந்து பெயரெச்சம். பெயரெச்சம்னா என்ன அப்படின்னா, ஒரு எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து பெயரெச்சம். அது என்ன எச்ச வினை? முற்று பெறாத ஒரு வினைச்சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து பெயரெச்சம். பெயரெச்சத்தில் நமக்கு வந்து நிறைய வகை இருக்கு, சாரி மூன்று வகை இருக்கு. தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். இப்போ தெரிநிலை பெயரெச்சம்னா என்ன அப்படின்னா, அது வந்து காலம் காட்டி வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்தையும் காட்டி வரும். அவன் செய்பவன் யார் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டி வரும். அந்த மாதிரி வரக்கூடிய இதை தான் வந்து தெரிநிலை பெயரெச்சம்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள். இப்போ உண்ட பையன், இது என்ன அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம். இப்போ இது எப்படி வந்து மூன்று காலத்தையும் காட்டுது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுக்கு தான் நான் நிகழ்காலம் எதிர்காலம்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ உண்ட பையன்கிறது உண்கின்ற பையன்னு சொல்லலாம், உண்ணும் பையன். அப்போ உண்ட பையன்கிறது எந்த காலத்தை காட்டுது? இறந்த காலம். அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டான். உண்கின்ற பையன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அப்போ நிகழ்காலத்தை காமிக்குது. உண்ணும் பையன் அப்போ எதிர்காலத்தை காமிக்குது. இந்த மாதிரி ஒரு சொல் எச்ச வினை வந்து மூன்று காலத்தையும் காட்டக்கூடிய இதில் இருந்தது. அப்படி இருந்து பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து தெரிநிலை பெயரெச்சம். பையன்கிறது ஒரு பெயர், பெயர் சொல்லை கொண்டு முடியுது. இது வந்து எச்ச வினை பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது வந்து தெரிநிலை பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பண்பை கொண்டு, அதாவது அந்த எச்ச வினை இருக்கு இல்லையா, அது வந்து இது வந்து பண்பை கொண்டு ஒரு சொல் முடிந்தால் அது வந்து குறிப்பு பெயரெச்சம். இது வந்து வினை வந்து எப்படி இருக்கு நமக்கு? காலத்தை மூன்று காலத்தையும் காட்டக்கூடிய வினை இது. இது வந்து கரியங்கிறது அவனுடைய பண்பு, அதாவது அவனுடைய நிறத்தை குறிக்குது. அந்த இடத்துல வந்து கரிய பையன், அதே மாதிரி வந்து அவன் ஒரு நல்ல பையன், அந்த மாதிரி அவங்களுடைய பண்பை குறிக்கும் போது அது வந்து குறிப்பு பெயரெச்சம்னு சொல்லணும். பண்பை சொல்லி அதுக்கு மேலே பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து குறிப்பு பெயரெச்சம். எதிர்மறை பெயரெச்சம்ங்கிறது அது வந்து இப்போ அறியாத பையன், இது எதிர்மறையான கருத்து. இப்போ அறிந்த பையன்னா நமக்கு உடன்பாட்டு இதில் வரும். அறியாத பையன் அப்படிங்கும்போது அது எதிர்மறையான செயலை சொல்லுது. அப்போ வந்து இது எதிர்மறை பெயரெச்சம். அப்போ இந்த மூன்று இடங்களிலும் வல்லினம் மிகாது. அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. பெயரெச்சம்னா என்ன, தெரிநிலை பெயரெச்சம்னா என்ன, குறிப்பு பெயரெச்சம்னா என்ன, எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. அப்போ அது வந்து வல்லினம் மிகாது. அடுத்தது ஆறாம் வேற்றுமை பன்மை உருவாகிய அ.
இப்போ ஆறாம் வேற்றுமை பன்மை உருபு அப்படின்னா இப்போ இந்த இடத்துல பாருங்க, என அப்படிங்கிறது ஒரு உரிமை பொருளை குறிக்கிறது. அப்போ உரிமை பொருளை குறிக்கும் போது அது என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஆறாம் வேற்றுமை அப்படிங்கிறது சொல்கிறோம். அந்த உருபு ஆன் வரும்போது அதோடு சேரும்போது நம்ம அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாதுன்னு சொல்ல வர்றாங்க. இப்போ என்னுடைய அப்படிங்கிறது இப்போ இந்த இடத்துல என்னுடைய கைகள் அப்படிங்கிறது வருது. அப்போ என கைகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அதாவது இடையில அ அப்படிங்கிற ஈற்றுல அ வந்து அது வந்து ஆறாம் வேற்றுமை சொல்லா இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அப்போ ஆறாம் வேற்றுமை பன்மை உருபையே ஆவுக்கும் பக்கத்தில் வந்து வல்லினம் மிகாது, என கைகள்னா வரும். அடுத்தது பாருங்க, பல மற்றும் சில என்பவை அகர ஈற்றில் முடியும் பன்மை பெயர்கள். இப்போ பல அப்படிங்கிற சொல்லுக்கும் பக்கத்தில் நீங்கள் வந்து வல்லினம் மிகாது. அதாவது வந்து பாருங்க, குதிரைகள், பல குதிரைகள், இந்த இடத்துல வந்து பல சில அப்படின்னு வரும்போது வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது பல சிலவுக்கு கீழே வந்து வேற ஒரு விதியும் பார்ப்போம். இப்போதைக்கு இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. பல சிலங்கிற சொல்லுக்கு பின்னாடி குதிரைகள், தந்தான் அப்படி வரும்போது வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அம்மை என்பது இடைச்சொல். இப்போ அம்மங்கிற சொல்லுக்கும் பின்னாடியும் வந்து வல்லினம் மிகாது. அம்ம கண்ணா அப்படின்னா என்ன அப்படின்னா, அம்மா இடைச்சொல் ஒருவரிடம் ஏதாவது ஒன்றை கேட்க சொல்லும்போது அல்லது கவனத்தை ஈர்க்குன்னு சொல்லும்போது தான் அம்மங்கிற சொல். அம்மங்கிற சொல்லுக்கு பொருள் சொல்கிறேன். அதாவது ஏதாவது ஒன்றை வந்து கேட்க சொல்கிறோம் அல்லது வந்து ஒருத்தவங்களை கூப்பிட்றோம். அம்மா கண்ணா அப்படின்னா கண்ணா இதை கேள் அப்படிங்கிற பொருள். அம்மன்னா இதை கேளு, ஓ கண்ணா அப்படின்னு அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக சொல்கிற சொல் தான் வந்து அம்மங்கிற இடைச்சொல். ஓகே, இங்கேயும் வந்து வல்லினம் மிகாது. அடுத்தது செய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். இப்போ இதுவும் வந்து அந்த செய்ய செய்ய ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ஒரு செயலை செய்வதனுடைய நோக்கத்தை குறிப்பது. இப்போ வந்து குத்துறான், எதுக்கு குத்துறான்? சாவுறதுக்காக குத்துறான். அப்போ என்ன காரணத்திற்காக குத்துறான்ங்கிறது இங்கே வந்துடும். அப்போ அது வந்து செய அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து செய்ய வாய்ப்பாட்டு வினையெச்சம் என்ன பார்த்தோமோ அதே தான் செய்ய வாய்ப்பாட்டு வினையெச்சத்துக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பொது விதிப்படி சாவ குத்தினான் அப்படின்னு வரலாம். ஆனால் அதே சமயம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ சாவ அப்படிங்கிற ஒரு சொல்லுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு விதி இருக்குது. அப்போ அந்த சாவங்கிறதுல வகர உயிர்மை நீங்கி, வகர உயிர்மை நீங்கினா இந்த வாங்குற உயிர்மை எழுத்து நீங்கி அதுக்கு பிறகு வந்து இந்த வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. அப்போ சாக்குத்தினான் நமக்கு வந்து அந்த இதில் பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வகரது வந்து நீங்கி, இந்த பாருங்க, வகர நீங்கி சா குத்தினான். சாவ ப்ளஸ் குத்தினான்ங்கிறது எப்படி மாறும்? சா குத்தினான். இது இயல்பினும் விதியினுங்கிற விதிப்படி சாவ குத்தினான்னு வரலாம். அதே சமயம் சாவங்கிற இதுக்கு உள்ள விதியின்படி அந்த வாங்கிற உயிர்மை நீங்கி சா குத்தினான் அப்படின்னும் மாறும். சா குத்தினான்னு வல்லினம் மிகுந்தும் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம செய்ய செய்ய ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன? செய்ய வாய்ப்பாட்டு வினையச்சம்னா என்ன? செய்ய வாய்ப்பாட்டு வினையச்சம்னா என்ன? செய்ய வாய்ப்பாட்டு வினையச்சங்கிறது அதை வந்து நிலைமொழி ஈற்றில் வந்து இய இ அப்படிங்கிற சவுண்டில் வரும். செய்ய வாய்ப்பாட்டு வினையச்சங்கிறது அ அப்படிங்கிற சவுண்டில் வரும். நம்ம வந்து அங்கே என்ன பார்த்தோம்? காணிய அப்படின்னு பார்த்தோம். அப்போ அது வந்து இயங்கிற சவுண்டில் முடிஞ்சிருக்கு. அது வந்து செய்ய வாய்ப்பாட்டு வினையச்சம். இங்கே வந்து சாவ அப்படின்னு பார்த்தோம். சாவ அப்படிங்கிறது ஆங்கிற விகுதியில் வந்திருக்கு. அப்போ செய்ய வாய்ப்பாட்டு வினையச்சம். ஓகே, அடுத்தது பல சில ஆகிய இரு சொற்களுக்கு முன்னாடி மறு டைம் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம குதிரைகள் பல ப்ளஸ் குதிரைகள் பல ப்ளஸ் தந்தான் அப்படி வரும்போது மிகாது. இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த பல முன்னாடியே அதே வரும்போது அதே பல அப்படிங்கிறது வரும்போது வல்லினம் மிகுந்தும் வரும். பல பல அப்படின்னு மிகுந்தும் வரும். சாரி, வல்லினம் மிகாமலும் வரும், மிகுந்தும் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொரு டைப்லேயும் வரலாம். என்னென்னா அகரம் கெட லகரமை ரகரமையாக தெரியும். அது என்ன அகரம் கெட லகரமை ரகரமையாக தெரியும் அப்படின்னு? சரி, அதுக்கான சான்று கொடுத்துருக்காங்க. பல ப்ளஸ் பல எப்படி மாறி இருக்கு? இந்த லகரமை, அதாவது அகரம் கெட, இந்த லாவை பிரிச்சிங்கன்னா இல் ப்ளஸ் அ அப்படின்னு வரும். அந்த அகரம் வந்து கெட்டு போயிடும். கெட்டு போனது பிறகு மீதி என்ன இருக்கும்? பல் ப்ளஸ் பலன்னு இருக்கும். அப்புறம் அந்த இல் வந்து ரகரமாக தெரியும், ரகரமையா தெரியும். அப்போ இல்லுங்கிறது லகரமை வந்து ரகரமையா மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அகரம் கெட்டு லகரமை ரகரமையா மாறும். இது லகர லகர ஈற்று புணர்ச்சியில் நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, நான்கு நாற்கணம்னா என்னென்ன அப்படின்னா உயிர்கணம், வன்கணம், மென்கணம், இடைக்கணம். இது நான்கும் சேர்ந்தது தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா நாற்கணம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பலங்கிற சொல்லுக்கு முன்னாடி உயிர்கணம், அப்போ உயிரெழுத்து வந்தது அப்படின்னா அது எப்படி வந்து புணரும்? பலவாண்டு, அதாவது இவ்வுங்கிற இடம் உடம்படுமை தோன்றி புணரும். நான் இதெல்லாம் வந்து புணர்ச்சி விதிகளில் ஏற்கனவே ஸ்கூல் புக்கில் உள்ள புணர்ச்சி விதிகள் தமிழ் இலக்கண விதிகள்ங்கிற பிளேலிஸ்ட்டில் டீட்டெயிலாக நடத்தி போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா அந்த உடம்படுமை புணர்ச்சியெல்லாம் நல்லா புரியும். அப்போ இந்த பழங்கிற சொல்லுக்கு முன்னாடி இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றி பலவாண்டு அப்படின்னு புணரும். அடுத்தது பல ப்ளஸ் கலை, பலகலை. அப்போ வந்து வல்லின எழுத்து ஃபஸ்ட்டு வந்து உயிர்கணங்கிறதுக்கு உயிரெழுத்து, அடுத்தது எடுத்துக்காட்டு வந்து வல்லின எழுத்துக்கு. அடுத்து பாருங்கள் சில ப்ளஸ் நாள், இது வந்து எதுக்காக அப்படின்னா மென்கணம், அதாவது மெல்லின எழுத்து வந்தால் எப்படி அது புணரும். அடுத்தது இடைக்கணம், இடையின எழுத்து வந்தால் எப்படி புணரும். அப்போ அது என்ன சொல்லியிருக்காங்க, அகரம் நின்று புணரும் அப்படின்னா அகரம் நீங்காமல், அதாவது இந்த லாவை வந்து பிரிச்சிங்கன்னா இல் ப்ளஸ் அ அப்படியே வருது இல்லையா, அந்த அகரம் நீங்காமல் அப்படியே புணரும். புலவாண்டு, பலகலை, சில நாள், பல வகைன்னு அப்படியே புணரும். அதே சமயம் அகரம் நீங்கியும் புணரும். இந்த நாற்கணத்தில் வந்து அகரம் நின்றும் புணரும், அகரம் நீங்கியும் புணரும். அகரம் நீங்கும் போது இப்போ பலவில் இல் ப்ளஸ் அ அகரம் நீங்கிரும், அப்போ பல்னு வரும். பல்ங்கும்போது தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி பல்லாண்டுன்னு புணரும். அப்போ இது வந்து நான் இது ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன். பல்லாண்டு பலவாண்டு எப்படி வந்து புணர்ந்து வருங்கிறது தனி வீடியோவே வந்து இருக்கும், பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். அடுத்தது பல ப்ளஸ் கலை, இது வந்து அகரம் நீங்கிறது, மீதி வந்து பல்லுன்னு இருக்கும், பல்கலை. அதே மாதிரி சில ப்ளஸ் நாள் சின்னாள்னு புணரும். இது வந்து லகர லகர ஈற்று புணர்ச்சியின் போது டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்தது வந்து பல ப்ளஸ் வகை பல்வகை. ஓகே, இது ஓரளவு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து கேள்விகளை வந்து கேட்குறேன், அதுக்கான விடையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, வீடியோ கொஞ்சம் வந்து லென்த்தாக போகிறதுனால கொஸ்டினை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ரீட் அவுட் பண்ணுறேன். எதுவும் வந்து உங்களுக்கு தெரியாத கேள்விகள் அதையும் இப்போ நான் வந்து விளக்கம் கொடுத்துமே இந்த 15 கேள்விகள் எதுவும் தெரியலைன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து நாளைக்கு வந்து அந்த கேள்வியை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு கேள்வி மட்டும் கேட்டு போகிறேன். இப்போ சரியான கூற்றுகள் 4 கூற்றுகளில் நன்னூலார் கூறியவற்றுள் சரியானவை எவை அப்படின்னு கேட்டிருக்கேன். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து விடை தெரியுதா? 4 கூற்றுல எவையெல்லாம் வந்து சரி, எவையெல்லாம் தவறு அப்படிங்கிறத நீங்களே வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணாலும் சரி, ஃபைனலாக மார்க்கை கமெண்ட் பண்ணாலும் சரி. இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பார்த்த பாயிண்ட் தான், நிலைமொழி ஈற்றில் உயிர் வந்து வருமொழி முதலில் வல்லினம் வந்தால் அவ்வல்லினம் பெரும்பாலும் மிகும் என்பது பொது விதி. நான் சொன்னேன் இல்லையா, நிலைமொழி ஈற்றில் உயிர் வந்து வருமொழி முதலில் வல்லினம் வந்தால் அது வந்து மிகுந்தான். அடுத்தது செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சங்களின் முன்னர் வரும் வல்லினம் இயல்பாகும். இயல்பாகும்னா என்னன்னு சொன்னேன், மிகாது, அப்படியே வரும்னு சொன்னேன். அப்போ செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது, இதுவும் சரி. அடுத்தது பல வகைப்பட்ட அகர ஈற்று பெயரெச்சங்களுக்கு முன்னர் வரும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் அகர ஈற்று பெயரெச்சம் தான் நம்ம பார்த்தது. அதுதான் வந்து தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை, இது எல்லாமே செய்ய செய்ய அப்படிங்கிறது எல்லாமே வந்து அகர ஈற்று பெயரெச்சம் தான். அகர ஈற்று பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது.
ஆனால் இங்கே மிகும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து இந்த கூற்று தவறு. இப்போ இது ரெண்டும் சரி, இந்த கூற்று தவறு. அடுத்தது ஆறாம் வேற்றுமை பன்மை உருவாகிய அ என்பது பெயரை சார்ந்து வரும்போது அதன் முன்னர் வரும் வல்லினம் மிகாமல் இயல்பாகும். நம்ம வந்து பார்த்தோம் என கைகள், அந்த இடத்துல வல்லினம் மிகாதுன்னு பார்த்தோம். அப்போ இதுவும் சரி. அப்போ இது எது மட்டும்தான் தவறு? இது மட்டும்தான் தவறு. அதுக்கான விளக்கம் கீழே உங்களுக்கு அந்த கேள்வியிலே கொடுத்துருக்கேன். அதனால் இனி வந்து உங்களுக்கு புரியும் தான் நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு விளக்கத்தை பார்த்துட்டு இதை பார்க்கும்போது புரியும். அடுத்த கேள்வி பாருங்கள். செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சங்களுக்கு சரியான புணர்ச்சி உதாரணம் எது? இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விடை உன்னிய ப்ளஸ் போனான், உன்னிய போனான். இதுக்கு வந்து கீழே வந்து நான் விளக்கம் கொடுத்துட்டேன். என்ன அப்படின்னா விளக்கம் வந்து செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்திற்கு முன்னர் வரும் வல்லினம் மிகாமல் இயல்பாகும் என்பதற்கு இது சரியான எடுத்துக்காட்டு. இது வந்து செய்யங்கிற வாய்ப்பாட்டு வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. அப்போ தவறான ஆப்ஷனுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா இதுதான் சொல்லியிருக்கேன். செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்திற்கு முன்னாடி வல்லினம் மிகும் என்பது தவறான கருத்து, அது மிகாது, இயல்பாகவே அமையும். அதனால் உங்களுக்கு வந்து கேள்வியிலே விளக்கமெல்லாம் வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டியதில்லை, இனிமேல் வந்து தெளிவாக புரியும். அடுத்தது பின்வருவனவற்றுள் அகர ஈற்று பெயரெச்ச புணர்ச்சிக்குரிய சரியான உதாரணம் எது? இதில் வந்து விடை வந்து உண்ட ப்ளஸ் பையன், உண்ட பையன். இதுலேயும் வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கான தவறான ஆப்ஷனுக்கான விளக்கம் ஒன்று ஒன்றுக்கும் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஆப்ஷனும் ஏன் வந்து தவறு அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்கேன். கொடுத்துருக்கிற ஆப்ஷன் தவறான ஆப்ஷனை வந்து என்ன காரணத்தினால வந்து அது தவறு அப்படிங்கிற விளக்கமும் கொடுத்துருக்கேன். இனி வந்து படித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புரியும். அடுத்தது அகர ஈற்று வினைமுற்றுகளுக்கு முன்னர் வல்லினம் இயல்பாகும் என்பதற்கான சரியான எடுத்துக்காட்டு எது? இதுவும் பாருங்க, உங்களுக்கு விடை விளக்கம் தவறான ஆப்ஷனுக்கான விளக்கமும் இருக்குது. அதனால் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியதில்லை. அடுத்தது ஆறாம் வேற்றுமை பன்மை உருவாகிய அ என்பது பெயரை சார்ந்து வரும்போது வல்லின புணர்ச்சி எவ்வாறு அமையும்? நம்ம ஆறாம் வேற்றுமை உருபுக்கு என்ன சொல்லியிருக்கோம்? வல்லினம் இயல்பாகும், மிகாதுன்னு சொல்லியிருக்கோம். மிகாது அப்படிங்கிறத தான் இயல்பாகும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே. அதுக்கு வந்து மற்றதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். வல்லினம் வந்து கட்டாயம் மிகும் எதுக்கு அப்படின்னா ஆறாம் வேற்றுமை பன்மை உருபாயாக ஆ முன்னர் வரும் வல்லினம் இயல்பாகும் என்பதே விதி. இது வந்து தவறு. ஒவ்வொரு இதுக்கும் வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன், ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். தவறான ஆப்ஷன் வந்து என்ன காரணத்தினால அது வந்து தவறாக வந்திருக்கு அப்படிங்கிற விளக்கத்தையும் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்ம பார்த்தோம் இல்லையா, இது பல குதிரைகள்.
இந்த ஆப்ஷன் ஏன் தவறு அப்படிங்கிற விளக்கம் வந்து கீழே இருக்கும். அப்போ அது பார்த்தீங்கன்னா புரியும். அதே மாதிரி தான் அம்மா என்னும் முறையை சொல். அடுத்தது இந்த நன்னூல் நூற்பா வந்து இது ஜஸ்ட்டு பார்த்துக்குங்க, ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டாம். நன்னூல் நூற்பா 167 எதை பற்றி குறிப்பிடுகிறது? இப்போ அகர ஈற்று வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் 3 விதிகள் வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. டோட்டலாகவே நீங்கள் வந்து அது தெரிஞ்சது மாதிரி தான். அந்த 3 விதிகள் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். செய்ய எனும் வினையெச்சம் பல்வகை பெயரின் எச்சம். அப்போ செய்ய செய்ய எனும் வினையெச்சம் பல்வகை பெயரின் எச்சம் ஆரன் உருபே அக்ரிணை பன்மை அம்ம முன் இயல்பே. ஓகேவா? இது முன்னாடி வந்து செய்ய வினையெச்சம் கிடையாது. செய்ய எனும் வினையெச்சத்தின் முன்னாடி வல்லினம் மிகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்ய என்னும் வினையெச்சத்தின் முன்னாடி வல்லினம் மிகும். செய்ய பல்வகை பெயரின் எச்சம் முற்று ஆரன் உருபே அக்ரிணை பன்மை அம்ம முன் இயல்பே. ஓகேவா? அடுத்த விதி பார்த்தீங்க அப்படின்னா சாவ என்னும் இந்த சொல்லின் முன்னாடி உயிர்மை சாதலும் விதி. ஓகேவா? அந்த உயிர்மைன்னா அந்த சாவ வாங்குற உயிர்மை நீங்குதல் வந்து விதின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கடைசி விதி வந்து பல சில எனும் இவை தம்முன் தாமரின் இயல்பும், அதாவது பல ப்ளஸ் பல இயல்பாகவும் மிகாமலும் வரும், வல்லினம் மிகுந்தும் வரும். அடுத்தது லகரம் ரகரமாகவும் பிறவரின் அகரம் விகற்பமாகலும், அதாவது பிறவரினா அந்த நாற்கணம் வரின் என்னன்னு சொல்லி விளக்கணும் இல்லையா, அது வரின் விகற்பமாகலும் உளபெற அப்படிங்கிறது இந்த 3 விதிகள். இதை இப்போ நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன். நன்னூல் நூற்பா 167 எதை குறிப்பிடுகிறது? அதான் வந்து செய்ய என்னும் வினையெச்சம் பல்வகை பெயரின் எச்சம் முற்று ஆரன் உருபே அக்ரிணை பன்மை அம்மா முன். இது எல்லாமே இயல்பாகும். எது முன்னாடி மட்டும்தான் மிகும்? செய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்தின் முன்னாடி. அது சாவ அந்த வகர உயிர்மை கெட்டு மிகும், மற்ற எல்லாம் வந்து மிகாது. அவ்வளோதான் இதில் கான்செப்ட். அதே மாதிரி தான் இதுக்கும் இந்த பல சிலவுக்கு வந்து மிகுந்தும் வரும், மிகாமலும் வரும். நாற்கணம் வரின் அகரம் கெட்டு வரும், அகரம் கெடாமல் நின்னும் வரும். இதான் வந்து இதுக்கான விளக்கங்கள். வீடியோவில் வந்து டைம் பத்தாததுனால அப்படியே வந்து நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா புரியும். இதில் ஏதாவது கேள்விகள் சந்தேகமாக இருந்துச்சுன்னா அந்த பர்டிகுலர் கேள்வியை மட்டும் வந்து சொல்லுங்கள். நாளைக்கு வந்து அந்த கேள்விக்கு மட்டும் விளக்கத்தை தருகிறேன். ஓகே, நாளைக்கு வந்து என்ன டெஸ்ட் அப்படின்னா ஆகார ஈற்று சிறப்பு விதிகள். அது வந்து நாளைக்கு வந்து டெஸ்ட்டு. அது இன்கேஸ் வந்து அது ஆகார ஈற்று சிறப்பு விதிகள் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நான் 3வது பிடிஎஃபையும் எடுத்துப்பேன். அதனால் வந்து அடுத்த 2 பிடிஎஃப்பை படிச்சுட்டு ரெடி ஆயிருங்க. ஓகே, நன்றி.